எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து சிக்கன் குழம்பு வந்து அரைச்சி வ வச்சதை வந்து எப் குக்கரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தட்டில் இருக்கிற எல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய், ரெண்டு வெங்காயம், மூணு மிள மிளகா வத்தல், அது கரம் மசாலாக்குரிய எல்லா ஐட்டமும் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் இருக்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு தேங்காவை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மற்ற எல்லா மசாலாவும் போட்டு அதை அரைச்சி எடுத்துகிட்டு, அப்புறம் ரெண்டரை கு லிட்டரு குக் குக்கர் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டு லி ரெண்டு குழிக்கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு, அரைச்சி வச்ச மசாலாவெல்லாம் அதில் போட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு, அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இந்தளவு வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. இதுதான் பதம். அந்த பதம் வர்ற அளவுக்கு வதக்கிட்டு, அப்புறம் சிக்கனை கழுவிட்டு, அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவிட்டு அதை போட்டுருங்க. இதுதான் வந்து பதம். வந்து சிக்கன் வந்து இந்தளவுக்கு வ அந்த மசாலாவும் வர்றது வந்து இப்படி வந்துடணும். இப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து தண்ணி எடுத்து ஊற்றணும். ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து மிக்சி கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு, எல்லா தண்ணியும் சேர்த்து ஒரு அரை லிட்டருக்கு அந்த தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. இதான் வந்து பதம். தண்ணி ஊற்றுற வந்து பதம் வந்து இந்த அளவுக்கு தான் வரணும். இந்த அளவுக்கு வர்ற அளவுக்கு வந்துட்டு, அதுக்கப்புறம் வந்து குக்கரை மூடிட்டு ஆவி கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு, ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இதில் சொன்ன மாதிரி சமைச்சு பாருங்கள். இது Virudhunagar Achi Samayal Tamil. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.